நாம இன்னைக்கு திருவண்ணாமலை பற்றிய பிரபஞ்ச ரகசியத்தை தான் பார்க்க போறோம். இந்த திருவண்ணாமலை சுமார் 260 கோடி வருட பழமை வாய்ந்த மலை என்கிறார்கள் ஆய்வாளர்கள். அதாவது பிரபஞ்சம் தோன்றிய காலத்துல இருந்தே இந்த மலை இருக்கு அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அண்ணா என்றால் நெருங்கவே முடியாது என்பதாகும். பிரம்மாவாலும் விஷ்ணுவாலும் அடியையும் முடியையும் நெருங்க முடியாத நெருப்பு மலை என்பதால் அண்ணாமலை என்ற பெயர் வந்துச்சு.
சிவனடியாரை தாங்கும் மலை அது, அடிமுடி காட்டாத அண்ணாமலை.
பஞ்சபூத தலங்கள்ல இது அக்னி தலம். மேலும் கருவறையில் உள்ள ஈசனின் லிங்க திருமேனி தானே தோன்றிய சுயம்பு லிங்க திருமேனி.
கிரிவலம் செய்யும் அடியவரெல்லாம் மனக்குறை நீங்கி வளமொடு வாழ மறுதரையை ஏங்கும் குருமாமலை அது, கருணை வாழும் அண்ணாமலை.
மேலும் இந்த திருவண்ணாமலை கிருதயுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும், கலியுகத்துல கல்மலையாகவும் இருக்கு.
சிவனடியாரை காக்கும் மலை அது, அடிமுடி காட்டாத அண்ணாமலை.
இந்த மலையை சுத்தி 108 சிவலிங்கங்கள் புதஞ்சிருக்கு. இந்த மலையையும் 108 சிவலிங்கத்தையும் சுத்தி தான் நம்ம கிரிவலம் வர்றோம். ஒவ்வொரு சிவலிங்கமும் கண்ணுக்கு தெரியாத தெய்வீக அலைகளை மலை முழுவதும் பரப்பி வருது. இந்த திருவண்ணாமலையில தான் அதிக அளவு காந்த சக்தி உள்ளதாக புவியியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அதனால தான் எல்லா சித்த புருஷர்கள், ஞானிகள், யோகிகள் எல்லாம் இங்க வந்து தியானம் பண்றாங்க. 25 சித்தர்களுக்கும் அதிகமான சித்தர்கள் இங்க ஜீவ சமாதியும் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு அகத்தியர் இயற்றிய அகத்திய பெருமான் ஜீவநாடியில இது இருக்கு. ஒவ்வொரு பௌர்ணமி நாட்கள், பிரதோஷ நாட்கள் இவங்க எல்லாம் சூட்சும ரூபமா இன்னைக்கும் கிரிவலம் வந்து ஈசனை வணங்கிட்டு போறாங்க. திருவண்ணாமலைய சித்தர்கள் பூமி அப்படின்னே சொல்லலாம். ஏன் சித்தர்கள் பூமியா இது இருக்கு அப்படின்னா, நம்ம மன அலைச்சுழல் இயக்க நிலைய 4 பிரிவா உளவியல் நிபுணர்கள் பிரிச்சிருக்காங்க. அதாவது நம்ம கோபமா இருக்கும்போது எப்படி இருக்கும் அந்த சுழல், தூங்கும் போது எப்படி இருக்கும், தியானத்துல இருக்கும்போது எப்படி இருக்கும், ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கும்போது எப்படி இருக்கும், இப்படின்னு உளவியல் நிபுணர்கள் ஒரு கணக்கு எடுத்திருக்காங்க. இத பீட்டா நிலை, ஆல்பா நிலை, தீட்டா நிலை, டெல்டா நிலை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மனசுல கோபம், குழப்பம், கவலை இதெல்லாம் வரும்போது நம்ம மன அலைச்சல் வினாடிக்கு 14 முதல் 40 சுற்றுகள் வரை இருக்குமா. இத பீட்டா நிலை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உணர்ச்சி வயப்பட்ட மனநிலை, இதுதான் பீட்டா நிலை. அடுத்து நம்ம தூங்கும் போதோ தவத்துல இருக்கும் போதோ நம்ம மன அலைச்சுழல் 8ல இருந்து 13 வரை இருக்கும். அதாவது மனசு அமைதியா இருக்கும், தூங்காமல் தூங்கி சுகம் பெறும் நிலை அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுதான் ஆல்பா நிலை. ஆழ்ந்த தியானத்துல இருக்கும்போது மன அலைச்சுழல் 4 முதல் 7 சுற்றுகள் தான் இருக்குமா. இதுக்கு தீட்டா நிலை அப்படின்னு சொல்றாங்க. டெல்டா நிலை அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தை தாண்டி சுத்தவெளி என்னும் இறைநிலையோடு மனம் ஒன்றாக கலந்து இறைநிலையாகவே மனிதன் மாறிவிடுவது இந்த டெல்டா நிலைதான். இதோட மன அலைச்சுழல் 1 முதல் 3 வரை தான் இருக்குமா. இப்படி நம்ம மன அலைச்சுழல்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராட்டி எந்த சித்துகளையும் செய்ய முடியாது. இயல்பாவே புவியியல் அமைப்பிலேயே எண்ணங்களை நம்ம கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல காந்த அதிர்வுகளை கொண்டு இந்த திருவண்ணாமலை அமைஞ்சிருக்கு. அதனால தான் சித்தர்களின் பூமியாக திருவண்ணாமலை இருக்கு. இதுதான் இந்த பிரபஞ்ச ரகசியம். சித்தர்களுக்கெல்லாம் ஆதி சித்தரான சிவபெருமான் இருக்கிற இந்த இடத்துலதான் 18 சித்தர்களும் அவங்களுக்கு பக்கபலமா 188 சித்தர்களும் இன்னும் அரூபமா நடமாடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து திருவண்ணாமலை கிரிவலம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு புராண கதை ஒண்ணு இருக்கு. அதை நம்ம இப்போ பார்ப்போம். ஒரு தடவை கைலாயத்துல சிவபெருமானோட 2 கண்களையும் பார்வதி தேவி மூடியதுனால உலகம் இருண்டு உயிரினங்கள் அனைத்தும் தவிக்க நேருது. இதனால பார்வதி தேவிக்கு தோஷமும் உண்டாகுது. அந்த தோஷத்துக்கு பரிகாரம் தேட வேண்டிய நிலை ஏற்பட்டதுனால பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு வந்து தவம் செய்யறாங்க. அவர் தவத்தை கண்டு மனமிறங்கிய சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து வேண்டிய வரம் கேள் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பார்வதி தேவி உங்க உடல்ல எனக்கு பாதி இடம் தந்து அருள வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு சிவபெருமான் அப்படின்னா நீ என்னை சுத்தி வரணும் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. உடனே பார்வதி தேவி அதை ஏத்துக்கிட்டு திருவண்ணாமலையில ஈசனே மலையா வீற்றிருக்கிறதுனால அந்த மலையை சுற்ற தொடங்குறாங்க. அப்போ சிவபெருமான் கிரிவல பாதையில ரிஷப வாகனத்திலும் ஈசான்ய பகுதியில ஒளி ரூபத்திலும் காட்சியளிக்கிறார். பின் தன் உடலின் இடபாகத்தை வழங்கி அர்த்தநாரீஸ்வராக காட்சி கொடுக்கிறாரு. அப்போ பார்வதி தேவி நான் தங்களை சுற்றி வந்ததுனால என்ன ஆசீர்வதித்ததை போல திருவண்ணாமலையை கிரிவலம் வரும் ஒவ்வொரு பக்தனுக்கும் அருள் வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு சிவபெருமானும் சம்மதிக்கிறார். இப்படித்தான் திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்துக்கு வந்துச்சு.
கால ஓட்டத்துல இப்படி கிரிவலம் வர்றது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி மறந்து மறைஞ்சே போச்சு. அப்போ மூவேந்தர்களின் ஆட்சியில இருக்கும்போது கிரிவலத்தோட மகிமைய எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு வாய்ப்பு உருவாகுது. அந்த பெருமை பாண்டிய மன்னனான வஜ்ராங்கதன் என்ற மன்னனையே சேரும். ஒரு தடவை வஜ்ராங்கதன் வேட்டைக்கு காட்டுக்கு போறான். அப்போ நறு மனம் வீசும் ஒரு புனுகு பூனையை பாக்குறான். அந்த புனுகு பூனையோட வாசனை 2 கிலோமீட்டர் வரை வீசுமாம். புனுகு பூனையின் எச்சத்தை வச்சு நிறைய வாசனை திரவியங்கள் எல்லாம் செய்வாங்களாம். அதை பார்த்ததும் அதை பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த மன்னன் குதிரையில ஏறிக்கிட்டு அது பின்னாடியே போறாரு. அந்த பூனையும் வேகமா ஓடுது. மன்னனும் விடாம குதிரையில அதை துரத்திக்கிட்டே போறாரு. அந்த புனுகு பூனை திருவண்ணாமலையை சுத்தி வருது. மன்னனும் அது அவனுக்கே தெரியாம அந்த மலைய சுத்துறான். மலைய சுத்தி முடிச்சதும் புனுகு பூனை மயங்கி விழுந்து இறந்துடுது. மன்னன் வந்த அந்த குதிரையும் மயங்கி விழுந்து இறந்துடுது. மன்னனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ ஒரு அதிசயம் நடக்குது. அந்த குதிரையும் பூனையும் கந்தவர்களாக மாறி காட்சியளிக்கிறாங்க. கந்தவர்கள் அப்படின்னா கந்தர்வ லோகத்துல வசிக்கிறவங்க. இவங்க பறக்கும் திறன் கொண்டவர்கள். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் தொடர்பாக இருப்பவர்கள் இந்த கந்தவர்கள். அப்போ அந்த குதிரையும் பூனையும் கந்தவர்களா மாறி காட்சியளிக்கிறாங்க. அப்போ நீங்க யார் அப்படின்னு மன்னன் கேக்குறான். நாங்க ரெண்டு பேரும் முன் ஜென்மத்துல வித்யாதரர்கள். வித்யாதரர்கள் அப்படின்னா பெரும் அறிவாளிகளா இருப்பாங்க, மந்திரஜால வித்தைகளெல்லாம் அறிஞ்சவங்க. அந்த வித்யாதரர்கள் ரெண்டு பேரும் இந்த வனத்துல போன ஜென்மத்துல செடி கொடிகளை எல்லாம் வெட்டி நாசம் பண்ணிட்டாங்களாம். அப்போ இங்க குடியிருந்த துர்வாச முனிவர் இத பார்த்து ஆத்திரம் அடைஞ்சு எங்க ரெண்டு பேரையும் பூனையாகவும் குதிரையாகவும் மாறணும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. பிறகு அவரே சாப விமோச்சனத்துக்கான வழியையும் சொல்லிட்டாரு. நீங்க இங்கேயே இருங்க, திருவண்ணாமலைக்கு ஒரு காலத்துல வஜ்ராங்கதன் என்ற மன்னன் வருவான், அவன் மூலம் உங்க ரெண்டு பேருக்கும் சாப விமோசனம் கிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அதே மாதிரி நீங்க வந்தீங்க, நாங்க சிவபெருமானே மலையாயிருக்கும் இந்த புண்ணிய மலைய கிரிவலமா வர்ற வாய்ப்பு கிடைச்சது. அதனால நாங்க பாவங்கள்ல இருந்து விடுபட்டு சாப விமோச்சனம் பெற்றோம்.
நீங்க குதிரையில வந்ததுனால கிரிவலத்துக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு ரெண்டு பேரும் விடை பெறுகிறோம்னு சொல்லி விண்ணுலகம் போயிடுறாங்க. இத கேட்டதும் உடனே மன்னன் அரண்மனைக்கு போறான். தன்னோட ஆட்சி பொறுப்பை அவனோட மகன் ரத்னாங்கத பாண்டியனுக்கிட்ட ஒப்படைச்சிட்டு திருவண்ணாமலைக்கு வந்துடுறாரு. தினமும் கிரிவலம் செய்கிறாரு. இது காட்டு தீ போல பரவுது. அதன் பிறகே திருவண்ணாமலை கிரிவலம் பார்ப்புகழும் வகையில பரவுது. திருவண்ணாமலையின் கிரிவல பலன்கள் பத்தி அருணாச்சலம் புராணம் உள்ளிட்ட பல்வேறு புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. காசியிலிருந்தால் முக்தி, திருவாரூர்ல பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தில் வழிபட்டால் முக்தி, ஆனால் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. கிரிவலம் சென்று அண்ணாமலையாரையும் அஷ்டலிங்கத்தையும் தரிசனம் செய்தாலே போதும் முக்தி கிடைக்கும் என்று சைவ திருமுறை நூல்கள் இத்தலத்தின் புகழினை கூறுது. எனவே நாமும் திருவண்ணாமலையாரையும் உண்ணாமலை தாயாரையும் மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. ஓம் நம சிவாய.
சிவனடியாரை தாங்கும் மலை அது, அடிமுடி காட்டாத அண்ணாமலை. கிரிவலம் செய்யும் அடியவரெல்லாம் மனக்குறை நீங்கி வளமொடு வாழ வரம் தர ஏங்கும் குருமாமலை அது, கருணை குருவாழும் அண்ணாமலை. சிவனடியாரை தாங்கும் மலை அது, அடிமுடி காட்டாத அண்ணாமலை.